பரிசுத்தமுள்ள தகப்பனே, கிருபையாய் தந்திருக்கிற இந்த புதிய நாளுக்காக நன்றி ஆண்டவரே. இந்த மாதத்தின் 10வது நாளுக்காக தேவனுக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்கள் பிதாவாகிய தேவனுக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு ஸ்தோத்திரம். பரிசுத்த ஆவியான திரியேக தேவனுக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளிலும் கூட வாசிக்கும்படியாய் தெரிந்து கொள்ளப்பட்ட வேத பகுதி எபிரேயர் 10ஆம் அதிகாரம் வசனங்கள் 35 முதல் 39 வரை. ஆகையால் மிகுந்த பலனுக்கு ஏதுவான உங்கள் தைரியத்தை விட்டுவிடாதிருங்கள். நீங்கள் தேவனுடைய சித்தத்தின்படி செய்து வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை பெறும்படிக்கு பொறுமை உங்களுக்கு வேண்டியதாயிருக்கிறது. வருகிறவர் இன்னும் கொஞ்ச காலத்தில் வருவார், தாமதம் பண்ணார். விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான், பின் வாங்கி போவானானால் அவன் மேல் என் ஆத்துமா பிரியமாயிராது என்கிறார். நாமோ கெட்டுப்போக பின்வாங்குகிறவர்களாயிராமல் ஆத்துமா ஈடேற விசுவாசிக்கிறவர்களாயிருக்கிறோம் என்பதே. கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. சர்வ வல்லமையுள்ள தகப்பனே, இந்த நாளிலும் கூட எங்களை முற்றிலுமாக உம்முடைய சமூகத்தில் தாழ்த்துகிறோம் என் ராஜா. அப்பா, உம்முடைய விசுவாசத்தை விட்டு நாங்கள் பின்வாங்கி போகத்தக்கதான எத்தனையோ இடர்பாடுகள் எங்கள் குடும்பங்களிலே, ஆண்டவரின் வாசம் பண்ணுகிற பகுதிகளில் உண்டாகலாம் என் ராஜா. உலகத்தில் உண்டாயிருக்கலாம் தகப்பனே. நாங்கள் ஒருபோதும் என் ஆவியானவரை உம்மை விட்டு விலகாதபடி எங்களை காத்துக்கொள்ளுவீராக அப்பா. பிதாவே, நித்தியமான கிருபைகளினால் எங்களை சூழ்ந்து கொள்ளுவீராக அப்பா. தகப்பன் மனம் இறங்கியருளும் என் ராஜா. உம்மை பற்றுகிற பயத்தோடு நாங்கள் ஒவ்வொரு நாளும் ஜீவிக்க வேண்டும். உங்களுடைய சித்தத்தின்படி ஆராய்ந்து அறிந்து செயல்பட கிருபை தாங்கப்பா. தகப்பனே, எங்கள் சுயபுத்தி நம்பி விழாதபடி எங்களை காத்துக்கொள்ளுங்க. எங்கள் வாயின் வார்த்தைகள் எல்லாம் எங்கள் தேவனுக்கு பிரியமுள்ளதாய் இருப்பதாக. எங்கள் சிந்தனைகள், எங்கள் இருதயத்தின் தியானங்கள் எல்லாம் அது சுத்திகரிக்கப்படுவதாக. ஆமீன். தகப்பனே, நீர் எங்களுக்குள்ளே வாசம் செய்து எங்களை நீர் ஆளுகை செய்தருளும் அப்பா. நன்றி ஆண்டவரே, நன்றி தகப்பனே. எங்கள் இந்திய தேசத்தை ஆசீர்வதியும், பாதுகாத்துக் கொள்ளுங்க தகப்பனே. ஆமீன். உம்முடைய கிருபையுள்ள கரத்துக்குள் ஒப்பு கொடுக்கிறோம் என் ராஜா. உலக நாடுகளில் உம்முடைய சமாதானம் உண்டாகட்டும். இஸ்ரவேலை ஆசீர்வதித்தருளும், இஸ்ரவேலை பாதுகாத்துக் கொள்ளுங்கப்பா. ஒவ்வொரு ஜனத்துக்காக ஜெபிக்கிறோம் என் தகப்பனே. உம்முடைய மகா கிருபைக்குள் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. உலக நாடுகளில் எல்லாம் யுத்தங்கள் ஓய்ந்து தேவனை ஆராய்ந்து அறியக்கூடிய கிருபை தாங்க. நீங்க வரப்போறீங்க. உம்முடைய ரகசிய வருகைக்கு ஒவ்வொரு மனுஷரும் ஆயத்தப்பட கிருபை தாங்கப்பா. ஹல்லேலூயா ராஜா. எல்லா மனுஷருக்காகவும் நீர் இந்த பூமியில பிறந்து ஆண்டவரே எங்களுக்காகவே வாழ்ந்து மரித்தீர் ஆண்டவரே. ஒரு முன்மாதிரியான வாழ்க்கை வாழ்ந்து காண்பித்திருக்கிறீர் ஆண்டவரே. அதை நாங்கள் பின்பற்றி வரத்தக்கதான கிருபை தருவீராக. தேவ ஆவியானவரே, உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய ரகசிய வருகையிலே நாங்கள் எடுத்துக்கொள்ளப்படும் மகா கிருபையை அருள் செய்ய வேண்டும் ஜெபிக்கிறோம் அப்பா. உமக்கே மகிமை உண்டாவதாக. எல்லாம் வல்ல மீட்பரும் இரட்சகரும் ஆகிய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமீன். நம் பிதாவாகிய தேவனுக்கும் நம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கும் பரிசுத்த ஆவியான திரியேக தேவனுக்கு ஸ்தோத்திரமும் துதியும் கனமும் மகிமையும் வல்லமையும் ஞானமும் பலமும் சதா காலங்களிலும் உண்டாயிருப்பதாக. ஆமீன், ஆமீன், ஆமீன்.